தண்டையணி வெண்டையங் கிங்கிணி சதங்கையும் தன்கழற் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தொடமடைந்து நின்றன்பு போல. தண்டையணி வெண்டையங் கிங்கிணி சதங்கையும் தன்கழற் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தொடமடைந்து நின்றன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. தண்டையணி வெண்டையங் கிங்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தடமடைந்து நின்றன்பு போல. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியள வெங்கலம் கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியள வெங்கலம் கொண்ட போது. பொன்கிரியணஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. பொன்கிரியணஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதஞ் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொள்ளும் கந்தவேலே. கொண்ட நடனம் பதஞ் செந்திலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொள்ளும் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கண் குளிர எந்தன் முன் சந்தியாவோ. கண் குளிர எந்தன் முன் சந்தியாவோ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.